ஆறு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஆறும் ஆறு சார்ந்த பகுதிகளும் மிக மிக அழகானது. வயல்வெளிகளும் வயல் சார்ந்த புல்வெளிகளும் மிக மிக அருமையாக இயற்கையாக பசுமையாக காணப்படும். ஆறு இல்லைன்னா மனுஷனுடைய வாழ்க்கையே இல்லை. ஆறு, கடல், நீர்நிலைகள் எல்லாமே மனிதன் வாழ்வதற்கு உதாரணமாக இருக்கிறது. மனிதன் நீர்நிலைகளை மட்டுமே உதாரணமாக, நீர்நிலைகளை மட்டுமே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஒரு மீன் பிடிப்பவர் ஒருவர் மிகவும் ரொம்ப சிரமப்பட்டு தன்னைத்தானே நீந்தி கொண்டு போகிறார் ஆற்றுக்குள். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது, எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளவு இன்னல்கள், எவ்வளவு உழைப்பு, இதெல்லாம் மனிதனுடைய வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கும் ஒரு இயல்பான நிகழ்வு. இது ஒவ்வொரு மனிதனும் இயற்கையாக இயற்கை கற்றுக் கொடுத்ததாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனிதனின் வாழ்க்கையில் எத்தனை போராட்டங்கள் பாருங்கள். ஒரு மீன் பிடிப்பவர், ஆற்றில் மீன் பிடிப்பவர் ஒரு மீனவர் எப்படி தானாக நீந்தி செல்கிறார் பாருங்கள். இதுதான் மனிதனின் வாழ்க்கை இயல்பு நிலை. இப்படி அவர் நீந்தி சென்று மீன் பிடித்தால்தான் அவர் வாழ்க்கை அன்றைய பொழுது அவருக்கு ஓடும். இயற்கை கற்றுக் கொடுத்த இயற்கையான ஒரு பாடம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனும் இயற்கையோடு போராட வேண்டும். இயற்கையோடு அன்றாடம் சேர்ந்து வாழ்ந்தாக வேண்டும். இயற்கை இல்லையேல் மனிதன் இல்லை. மனிதன் இயற்கையோடு நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இயற்கையோடு போராடவும் இயற்கை சொல்லித்தரும் பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்தாக. இயற்கை மிகவும் அழகானது, அமைதியானது, அற்புதமானது, ஆக்ரோஷமானது, அழிக்கும் தன்மை கொண்டது. இயற்கை மிகவும் வலிமையானது. இயற்கை மிகவும் சாந்த ரூபம் கொண்டது. இயற்கை இல்லையேல் மனிதன் இல்லை. இயற்கையை பாதுகாப்போம். இயற்கையோடு சேர்ந்து வாழ கற்றுக்கொள்வோம். இயற்கையை நேசிப்போம். சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். இயற்கையை பாதுகாப்போம். இயற்கை எப்பொழுதும் வல்லமை கொண்டது, வலிமையானது. மனிதன் வாழவும் தகுதியானது இயற்கை. இயற்கையோடு தான் மனிதன் வாழ்ந்தாக வேண்டும். இயற்கை இல்லையேல் மனிதன் வாழ முடியாது. இயற்கையை ரசிப்போம், இயற்கையோடு வாழ்வோம்.
இயற்கையை பாருங்கள், எவ்வளோ அழகானது என்று. எல்லாமே இயற்கை தான். உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் இயற்கையாகவே செல்கின்றன, இயற்கையாகவே பறக்கின்றன. வானமும் பூமியும் கடலும் ஆறும் குளங்களும் இயற்கை, நிலங்களும் இயற்கை, செல்வ செழிப்பான வயல்வெளிகளும் இயற்கை, பசுமையான காடுகளும் பசுமை நிறைந்த சோலைகளும் பசுமையானது இயற்கை. நம்ம மன துக்கங்களையும் இன்ப துன்பங்களையும் ஆற்றக்கூடியது இயற்கை. வாழ்க்கையை கற்றுக் கொடுப்பது இயற்கை. வாழ்க்கையில் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை இயற்கையே தன்னைத்தானே அழித்தும் உருவாக்கியும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. இயற்கையின் பாடத்தை படித்துவிட்டால் மனிதன் இயல்பாக வாழ்ந்து விடுவான். மன உளைச்சல் இருக்காது. மனிதன் மனிதனாக வாழ்வான். இயற்கையை பசுமையை ரசிப்போம், இயற்கையோடு வாழ்வோம், இயற்கை கற்றுத்தரும் பாடங்களை கற்றுக்கொள்வோம். இயற்கையின் பாடத்தை கற்றுக்கொண்டால் இயல்பாக வாழ்ந்து விடலாம் இப்பூமியில் மனிதன். எந்த ஒரு தடுமாற்றங்களும் இல்லாமலும் மனிதனாக வாழ்ந்து விடலாம். பசியானாலும் சரி, பட்டினி ஆனாலும் சரி, வறுமையிலும் வாடாமல் வாழ்ந்து விடலாம் இயற்கையை படித்துவிட்டால். இயற்கை மிகவும் அழகானது. எப்பொழுதும் எல்லோருக்கும் எல்லாமும் தரும் வல்லமை கொண்டது. மலையும் மலை சார்ந்த காடுகளும் மிகவும் அருமையானது. பார்க்க பார்க்க திகட்டாத மலைகளும் இயற்கை. பார்த்து கொண்டே இருக்க வைக்கும் கடல் அலைகளும் இயற்கை. மிகவும் அழகான இயற்கை காடுகளை பார்த்து ரசித்து தன் துன்பங்களை மறந்து மனிதன் இயற்கையோடு வாழ்ந்து கொண்டு இருக்கும் காலம் இயற்கையை எப்பொழுதும் மறவாமல் இயற்கையான காட்சிகளை மனதில் ரசித்து இன்ப துன்பங்களை மறந்து உறவு பிரிவுகளை நினைவில் கொள்ளாமல் என்றும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு இருக்கும் மனிதனாக மாற்றி அமைக்கும் ஒரு வல்லமை கொண்டது இயற்கை. இயற்கையான அழகை பாருங்கள். மலைகள் எவ்வளவு அழகாக தன்னை ஒரு கூர்மையாகவும் மலைகளும் மலை சார்ந்த காடுகளும் மிக மிக அழகானது. மலைகளை ரசிப்போம், மலைகள் காடுகளோடு வாழ்வோம். என்றாவது ஒரு நாள் காடுகளையும் மலைகளையும் பார்த்து ரசிக்க ஆர்வம் வேண்டும் என்று தான் ஒவ்வொரு சுற்றுலாத்தலங்களாக செல்கிறோம்.
காடுகளும் மலைகளும் மலை சார்ந்த வீடுகளும் மலையிலிருந்து வரும் அருவிகளும் ஆறுகளும் மிக மிக இயற்கையாக பல பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. ஒவ்வொரு மனிதனும்.